தானாகவே ஏற்படும் ஹீமோலைட்டிக் அனீமியா வெப்ப மற்றும் குளிர் வகைகள். தானாகவே ஏற்படும் ஹீமோலைட்டிக் அனீமியாவில் உடலின் பாதுகாப்பு அமைப்பு தன்னுடைய சிவப்பு இரத்த அணுக்களை தவறாக தாக்குகிறது. இதில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. ஒன்று வெப்ப வகை, மற்றொன்று குளிர் வகை. வெப்ப வகை சாதாரண உடல் வெப்பத்தில் ஏற்படுகிறது. குளிர் வகையானது, அதாவது அக்யூட்டினின் நோய், குளிரான வெப்பநிலையில் மோசமாகிறது. அறிகுறிகளில் திடீரென ஏற்படும் அனீமியா, மஞ்சள் காமாலை, கருப்பு சிறுநீர், வேகமான இதய துடிப்பு, பலவீனம் ஆகியவை அடங்கும். நேரடி கூம்ஸ் சோதனையால் இது உறுதிப்படுத்தப்படுகிறது. சிகிச்சையில பொதுவாக குறுகிய கால ஸ்டீராய்டு, நோய் எதிர்ப்பு அமைப்பை அடக்கும் மருந்துகள் மற்றும் அடிப்படை காரணத்தை, உதாரணத்துக்கு ஒரு தொற்று இருந்தால் அதை சிகிச்சை செய்வது அடங்கும். எனவே நான் தெரியுமா அடிப்படை காரணத்தை சிகிச்சை செய்கிறேன். அதாவது தானாகவே ஏற்படும் எந்த ஒரு நோய்களாக இருந்தாலும் அவற்றை மிகவும் கவனமாக சரியான முறையில் கையாள வேண்டும். இது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அடுத்து வரும் வீடியோவில் மருந்துகள், தொற்று மற்றும் இயந்திர காரணங்களால் ஏற்படும் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஹீமோலைட்டிக் அனீமியா பற்றி பேசப்போகிறேன்.